ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். குந்தி தேவிக்கு சிவபெருமான் அருளிய கதையை பார்ப்போம். குந்தி தேவி சிறுமியா இருந்தப்ப துர்வாச முனிவர்கிட்ட மந்திர உபதேசம் கற்று அதன் வழி நினைத்த மாத்திரத்துல பிள்ளை பெற்றெடுக்கும் வரத்தை பெற்றாங்க. சிறுமியா இருந்த அந்த சமயத்திலேயே சூரியனை பார்த்து அந்த மந்திரத்தை உச்சரித்ததால அவங்களுக்கு கதிரவனோட அம்சத்துல ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அதை சற்றும் எதிர்பார்க்காத குந்தி தேவி குழந்தைய வளர்ப்பதுக்கு தயங்கிக்கிட்டு கங்கை ஆற்றில் விட்டுட்டாங்க. அந்த பிள்ளை தான் கர்ணன். பல வருடங்கள் கடந்த பின்னர் தான் குந்தி தேவிக்கு தான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு புரிஞ்சுது. ஒரு குழந்தைக்கு தான் இழைச்ச இந்த பாவத்துக்கு பரிகாரம் வேண்டி பல தலங்களுக்கு போக துவங்கினாங்க. அப்போ குந்தி தேவியை பார்த்த நாரத முனிவர், நீ மாசி மகத்தன்னைக்கு ஏழு கடல்ல நீராடுனா இந்த பாவத்திலிருந்து விடுபடலான்னு சொன்னாரு. ஒரே நாளில் எப்படி ஏழு கடல்ல நீராட முடியும் அப்படின்னு வருந்தி நின்னப்ப நாரதர் கைலை மலையோட ஒரு பாகம் விழுந்த இடமாகிய தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருநல்லூர் தலத்துக்கு போனால் அங்கே தினமும் ஐந்து வண்ணங்களில் நிறமாறக்கூடிய சுயம்பு மூர்த்தியான பஞ்சவர்ணேஸ்வரர் உதவுவார்னு சொன்னார். இதை கேட்டு மகிழ்ந்த குந்தி தேவி தன் மகன் தருமனை அழைச்சிக்கிட்டு திருநல்லூர் தலத்துக்கு போனாங்க. அங்கே உள்ள குளத்துல நீராடிட்டு சிவபூஜை செய்ய துவங்குனாங்க. அகத்தியருக்கு முதன் முதல்ல திருமண காட்சியை காட்டிய அங்கே உள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் குந்தி தேவியோட பூஜையை ஏற்றுக்கொண்டு பால், உப்பு, நன்னீர், தயிர், நெய், தேன், கரும்புச்சாறு ஆகிய ஏழு வகையான பொருட்களை கொண்டு கோவிலோட பின்புறத்தில் சப்த சாகர தீர்த்தம் ஒன்று அமைச்சு அதில் நீராட சொன்னாங்க. குந்தி தேவியும் அவ்வாறே செஞ்சு அவங்க செஞ்ச பாவத்திலிருந்து விடுபட்டாங்க. திரு நாவுக்கரச பெருமானுக்கு திருவடி தீட்சை வழங்கிய நல்லூர் பெருமான் எல்லா பாவங்களையும் போக்கி முக்தியை வழங்க வல்லவர். கோ செங்கோட் சோழ நாயனாரால மாடக்கோயிலா கட்டப்பட்ட இந்த கோயில் பாபநாசத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. திருமணம், குழந்தை பேறு முதலிய பல சௌபாக்கியங்களை வழங்கக்கூடிய பர்வத சுந்தரி உடனுறை பஞ்சவர்ணேஸ்வரரை நீங்களும் வழிபட்டா அனைத்து நலன்களையும் பெறலாம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் விருப்பம் தெரிவித்து உங்கள் நண்பர் உறவினருக்கும் பகிருங்க. அறிவொளி சபை என்கிற எங்களுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.